Theni மாவட்டம் கூடலூர் சூளைமேட்டு தெருவைச் சேர்ந்தவர் வெள்ளைத்தாய். வயது 80. இவர் தமது பேத்திகள் மாரியம்மாள், முத்துமாரி, பேரன் முத்துக்குமார் ஆகியோரை அழைத்துக் கொண்டு தேனி மாவட்டம் கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தார். அப்போது கலெக்டர் அங்கு இல்லாததால் கலெக்டரின் நேர்முக உதவியாளரிடம் பெற்றோர் இல்லாத தனது பேர குழந்தைகளை பராமரிக்க உதவி கேட்டு கோரிக்கை மனு அளித்தார். மனு அளித்த வெள்ளைத்தாயிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: எனக்கு ராஜா என்ற மகனும் 2 மகள்களும் இருந்தனர். மகள்கள் திருமணமாகி வெளியூர்களில் வசித்து வருகிறார்கள். எனது மகனுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளார். எனது மருமகள் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். எனது மகனும் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு நெஞ்சு வலியால் இறந்து விட்டார். எனக்கு வயதாகி விட்டதால் கூலி வேலைக்கு கூட போக முடியவில்லை. பேரன் பேத்திகள் பள்ளிக்கூடம் சென்று படித்து வருகின்றனர். அவர்களின் படிப்பு செலவுக்கும் பராமரிப்பு செலவுக்கும் கஷ்டப்படுகிறேன். சொந்த வீடு கிடையாது. வாடகை வீட்டில்தான் வசிக்கிறோம். எனக்கு முதியோர் உதவித்தொகை கேட்டு பலமுறை மனு அளித்தும் உதவித்தொகை கிடைக்கவில்லை. இரண்டாவது பேத்தி முத்துமாரிக்கு கை கால்களில் தலா 6 விரல்கள் உள்ளன. இதை அதிசய குழந்தை என்றும் இந்த குழந்தைக்கு பல லட்சம் ரூபாய் கொடுப்பதாகவும் கேரளாவில் இருந்து வந்து சிலர் கேட்டனர். பிச்சை எடுத்து கூட எனது பேரன் பேத்திகளை வளர்த்துக் கொள்கிறேன் என்று திருப்பி அனுப்பிவிட்டேன். பெற்றோர் இல்லாத இந்த குழந்தைகளை பராமரிக்கவும் படிப்பு செலவுக்கும் அரசு உதவி செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.